நமக்கு என்ன தோணுதுன்னா இவர் நம்மளை தான் சொல்கிறாருன்னு வருது சார், கனெக்ட் ஆகுது. அதனால தான் இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா thangalaan அப்படி ட்ரோல் பண்ணியிருக்காங்க. விக்ரம் சிறந்ததாக நடிச்சிருக்காருன்னு மறுக்க முடியல. ஏன்னா பாவம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. சினிமாவில் இனிமேல் தேட்டருக்கு நான் வரும்போது டிக்கெட் வாங்கும்போது எனக்கு இனிமேல் நான் இந்த ஜாதி சார் எனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்க சார்னு கேட்குற நிலைமை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. வில்லு thangalaan படத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? ட்ரைலர் பார்க்குறோம்ல, போஸ்டர் பார்க்குறோம்ல, நான் திரும்ப நான் பக்கம்லாம் சோஷியல் மீடியாவில் வருது இல்லை பார்க்குறேன்ல. பாவம் விக்ரம சார், வெள்ளைக்காரன் இங்கே படம் எடுத்து வந்ததுக்கான காரணத்தை சொல்லுங்க சார். இங்கே காசு இருந்ததுனால தான் சார் வந்தான் படம் எடுத்து. சும்மா நம்ம பிச்சை எடுத்துட்டு தான் வந்துருப்பானா சார்? ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. நாங்களாம் அழுக்காக இருந்தா அழுக்கு யாருமே கிடையாது சார். We are sophisticated. பார்க்கலம்மா, பார்க்கல. ஏன்னா இப்போ தங்கலானில் போய் ரூம் போட்டு தங்கி பாருங்களேன், யாரையும் என்னை வற்புறுத்த முடியாது. ஓகே, அது எப்படி நீங்கள் பார்க்காம இருக்கலாம்? thangalaan ஏன் நீங்கள் பார்க்கலன்னு என்ன தேச துரோகியெல்லாம் யாரும் ஆக்க முடியாது. என்னுடைய விருப்பம், நான் பார்க்கல. ஆனால் நான் மெட்ராஸை 3 வாட்டி பார்த்தேன். மெட்ராஸை 3 வாட்டி பார்த்தேன். ஏன்னா நான் மெட்ராஸ்கார பையன். மெட்ராஸில் எது எதெல்லாம் வந்து அடிப்படையாக இருக்குமோ அது அந்த படத்தில் மிக தெளிவாகவும் ரொம்ப யானகவுன் பிரிட்ஜு கிட்ட ஒரு பில்டிங் ஒன்று இருக்கும். நானும் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். நான் வந்து பச்சைப்பா ஸ்கூலில் தான் படிக்க போனேன். படிக்க போகும்போது நான் அந்த யானகவுனி பிரிட்ஜில் தான் போவேன். போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு செவுரு ஒன்று இருக்கும். அந்த செவுத்தில் எப்போ பார்த்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒருத்தருடைய ஒரு தலைவருடைய ஃபோட்டோ மாறிக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு கொலைலாம் நடக்கும். இதை நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அதை வந்து மெட்ராஸ்ன்ற படத்தில் அவர் ரொம்ப சூப்பராக எடுத்திருந்தார். நான் ரசித்த டைரக்டர் தான் ரஞ்சித்து. ஆனால் இன்றைக்கி எனக்கு ரசிக்கக்கூடிய மனோநிலையில் இல்லை. ஏன்னா அவர் ஒரு யூனிட்டியை நான் தூக்கி பிடிக்கணும்னு ஒரு தேட்டருக்குள்ளே, அப்போ நீங்கள் அந்த அந்த கம்யூனிட்டிக்குன்னு படம் எடுக்கிறீங்களா சொல்லுங்கள். இப்போ என்ன வருதுன்னா கேள்வி, thangalaan ஒட்டுமொத்த தமிழனுக்கான படமா இல்லை ஒரு கம்யூனிட்டிக்கான படமா? எனக்கு அதை டிக்ளேர் பண்ணிவிடுங்க. எனக்கு அந்த டிக்ளரேஷன் இல்லாதனால சரி அவர் எப்படி இருந்தாலும் அந்த கம்யூனிட்டியை பற்றி தான் பெருமை பேசுவார். அந்த பெருமையை நான் ஏன் காசு கொடுத்து போய் அங்கே போய் கேட்கணும் இல்லையா? அந்த பெருமையை நான் ஏன் போய் காசு கொடுத்து கேட்கணும், காசு கொடுத்து பார்க்கணும்? அது நல்லா இருந்ததுன்னா சந்தோஷம், வெரி குட். திருப்பி வந்து ஒரு தமிழன் ஜெயிச்சிருக்கான். அந்த படம் சரியாக வராதுன்னு எனக்கு தெரியும் சார். ஏன்னா இன்றைக்கி பசங்களோட டேஸ்ட் மாறிடுச்சு சார். என் நண்பருடைய என்னுடைய உதவியாளர் ஒருத்தருடைய பையன் வந்து டிக்கெட்டு அவர் வாரம் வாரம் படம் போவார். அவரோட பையனுக்கிட்டே என்னடா படம் போகலாம், thangalaan போகலாமா டிமாண்டி காலனி போகலாமான்னா அந்த பையன் சொல்லியிருக்கான், அப்போ அது அழுக்காக இருக்கும்பா, டிமாண்டி காலனி போகலாமான்னு இருக்கான். இது உண்மை, உண்மையான ஸ்டேட்மெண்ட்டு. உங்களுக்கு வேணா நான் அந்த பையன் யாருன்ற டீட்டெயிலாக அப்புறம் சொல்கிறேன், அவர்கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன். இதான் உண்மை.
சார், இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் ஆகட்டும், இவராகட்டும், வெற்றிமாறன் கூட அதை சேர்த்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் எடுக்கும்போது அது எப்படி சார் நீங்கள்?
இல்லை சார், மாறி இவர் நம்ம திரு வெற்றிமாறன் அவர்களுடைய படங்களுடைய படைப்பை விட்டுருங்க. அவர் ஒரு நல்ல படைப்பாளி. அசுரன்ற படத்தில் மட்டும் அது அவருக்கு தேவைப்பட்டுச்சு பண்ணிட்டார். ஆனால் இவங்க அப்படி இல்லாமல் இதுதான் மஸ்ட்டுன்ற மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மக்களுடைய மனோநிலை மாறுது சார். எனக்கு இது யாரை வச்சு எடுக்கிறாங்க இப்போ சார்? அவர் ஜென்ரலாக யாரையோ சொன்னால் கூட நமக்கு என்ன தோணுதுன்னா இவர் நம்மளை தான் சொல்கிறாருன்னு வருது சார், கனெக்ட் ஆகுது. அதனால தான் இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா thangalaan அப்படி ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஒரு கம்யூனிட்டியே எந்திரிச்சிச்சு. எப்படி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபாசில் பரத் ஃபாசிலை மெயினாக்கி வில்லனை வந்து ஹீரோவாக்கி ஒரு டீம் ட்ரோல் பண்ணுச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போ இவரை ட்ரோல் பண்ணி விக்ரம் வந்து எல்லாருமே ஒன்றை மறுக்க முடியல, விக்ரம் சிறந்ததாக நடிச்சிருக்காருன்னு மறுக்க முடியல. ஏன்னா பாவம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனாலும் அதை மீறி அது அழுக்காக இருக்குன்றது என்ன மாதிரியான ஆட்கள். ஆனால் ஜாதியாக நினச்சிருக்கிறவங்க தான் இன்றைக்கி 80% சார். ஜாதியை எல்லா இடத்துலையும் நம்ம திணிச்சிக்கிட்டே இருக்கோம். அரசியலில் மெயினாக சீட்டு வேணும்னா நீ அரசியலில் என்ன ஜாதின்னு வேணும். சினிமாவில் இனிமேல் தேட்டருக்கு நான் வரும்போது டிக்கெட் வாங்கும்போது எனக்கு இனிமேல் நான் இந்த ஜாதி சார் எனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்க சார்னு கேட்குற நிலைமை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அது வேண்டாம். ஒரு படம் இப்போ சார் வில்லன் ஹீரோ சார், thangalaan படத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு பாதிக்கப்பட்ட ஆட்கள் பாதிப்பு அடைஞ்சாங்க. அந்த பாதிப்புலேருந்து அவங்க எந்திரிக்கிறதுக்கு ஒரு ஹீரோ வந்தார், அவர் போராடி ஜெயிக்க வச்சார் அந்த கம்யூனிட்டியை. போதுமே, அதுக்கு எதுக்கு அந்த ஜாதி சாயம்? எம்ஜிஆரோடய நீங்களாம் நல்லது பண்ணிட்டு போகிறீங்க மக்களுக்கு. ஒரு ரிக்ஷாக்காரன்னு காட்டினாருங்க. எல்லா தொழிலாளி, விவசாயி, அதெல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க. படகோட்டி, எல்லா மக்களுக்குமான படத்தை எடுத்த திரு எம்ஜிஆரை விட நீங்கள்லாம் ஒன்றும் சொசைட்டிக்கு பண்ணிட போகிறதில்ல. நீங்கள் சொசைட்டியாக ஒரு ஆயுதமாக எடுத்துருக்கிறீங்க. அது சினிமாக்களை ரசிகர்கள் வருவதை குறைத்து கொண்டிருக்கிறது.
அது ஒன்று சார். அது இல்லாமல் ஒரு சில கம்யூனிட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரஞ்சித் படம்னா பார்க்கக்கூடாதுன்னு புறக்கணிக்கிற மாதிரி.
அது இந்த படத்தில் வந்துருச்சு.
நீங்களே சொன்னீங்க செஞ்சித்து நீங்க ரஞ்சித்தை.
ஆமாம், இந்த படத்தில் வந்துருச்சு சார். தங்கலானில் வந்துருச்சு, இதுக்கு முன்னாடி வரல. ஏன்னா சால்பட்டான்றது பெருசாக வந்து சால்வில் தெரியல நமக்கு, அது ஒரு மாதிரி சால்வாக போயிடுச்சு. இதில் பப்பரப்பான்னு தெரியுது, ஏன்னா அந்த ட்ரெய்லர்லேருந்தே தெரியுது நமக்கு. அதனால் ஒட்டுமொத்தமாக அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அந்த கம்யூனிட்டி இந்த படம் ஓடக்கூடாதுன்னு ஒர்க் பண்ணுறாங்க. இது நடக்கும். ஏன்னா நீங்கள் ஒன்று தூக்கி பிடிக்கும்போது அவன் ஒன்று பண்ணுறான், இவன் ஒன்று பண்ணுறான். ஸோ எதிர்காலத்தில் இது எதுவுமே இல்லாமல் ரஞ்சித் மாதிரி ஒரு மிக சிறந்த இயக்குநர்கள் பொதுத்தன்மையோடு படம் பார்த்தால் அவர் கொண்டாடக்கூடிய இயக்குனர். வெற்றிமாறனை பற்றி சொல்ல வேணாம், அவர் கொண்டாடுற இயக்குனர் தான். ஆனால் இவங்கக்கிட்ட இந்த பிரச்சனை இருக்குது. மாரி செல்வராஜ் எழுதும் போதே பேனா பிடிக்கும் போதே இங்கிலேயே அவர் எந்த ஜாதி இங்கி ஊற்று எழுதலான்ற மாதிரி ஆகிட்டார் அவர். அதனால் நம்ம அவரை விட்டுருங்க. ஆனால் பா ரஞ்சித்து நல்ல டைரக்டர். அவர் ஜாதி வன்மத்தை இல்லாமல் படம் எடுத்தார்னா அவர் வந்து மிகப்பெரிய இயக்குனர். அதில் பாராட்ட வேண்டிய அவருடைய திறமைக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். ஜாதியை தூக்கி பிடிச்சார்னா, ஏன்னா இங்கே மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதியோட மிச்ச ஜாதி தான் அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க கோவப்படுவாங்க இல்லையா? அதை வேண்டான்னு சொல்ல வரதான் நம்ம பாயிண்ட்.
சார், thangalaan வந்து அழுக்கு அழுக்குன்ற சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படத்தை பார்க்காமலே இப்படி ஒரு விமர்சனம்.
சார் ட்ரெய்லர் பார்க்குறோம்ல, போஸ்டர் பார்க்குறோம்ல, நான் திரும்ப நான் பக்கம்லாம் சோஷியல் மீடியாவில் வருது இல்லை, பார்க்குறேன்ல. பாவம் விக்ரம
ஒரு சார், அந்த காலத்துல இருந்த மக்கள் நாகரிகமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
இருப்பாங்க சார். பூம்புகாரில் வியாபாரம் நம்ம பண்ணோம் சார். சார் வெள்ளைக்காரன் இங்கே படம் எடுத்து வந்ததுக்கான காரணத்தை சொல்லுங்கள் சார். இங்கே காசு இருந்ததுனால தான் சார் வந்தான் படம் எடுத்து. சும்மா நம்ம பிச்சை எடுத்துகிட்டு தான் வந்துருப்பானா சார்? நீங்களே யோசிச்சு பாருங்கள் சார். தமிழன் பிச்சைக்காரன் கிடையாது, இந்தியன் பிச்சைக்காரன் கிடையாது. இந்தியா நல்லா இருந்ததுனால தான் வியாபாரம் பண்ண அவன் வந்தான்.
இப்போ அவர் ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி
ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. நாங்களாம் அழுக்காக இருந்தால் அழுக்கு யாருமே கிடையாது சார். We are sophisticated. இஸ்லாமியர்கள் படையெடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அழுக்காக மாற்றப்பட்டோம். வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப துச்சமாக மாற்றப்பட்டோம். அடிப்படையில் தமிழர்கள் ராஜாங்க வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த காலத்து படங்கள்லாம் எடுத்து பாருங்கள், நாம் வந்து பிச்சைக்காரங்க கிடையாது.